ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி வெறும் 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய இன்ஸ்டன்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதை ஒரு முறை நீங்கள் செய்து கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க. நமக்கும் வேலை ரொம்ப ரொம்ப மிச்சம். அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியான இந்த ஸ்நாக்ஸ் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சமாக சீரகத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாகவே சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனை கொடுக்கும். சீரகத்தை வறுத்துட்டு பொடிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. உங்களுக்கு லைட்டான புளிப்பு டேஸ்ட்டு தேவை அப்படின்னா கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் இல்லைன்னா ஆம்ச்சூர் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நான் ப்ரெட் வச்சு செய்ய போகிறோம் இன்றைக்கி. நம்ம ப்ரெட்டு வச்சு செஞ்சாலுமே இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இப்போ இதுக்கு உங்களுக்கு எத்தனை ப்ரெட்டு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். ப்ரெட்டை எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி திரட்டி விட்டோம்னா ஒரே ஈவனாக இருக்கும். நம்ம மடிக்கும்போது உடஞ்சி போகாமலும் வரும். ஃப்ரெஷ்ஷான ப்ரெட்டாக இருந்தால் அந்த மாதிரி திரட்டி கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சம் ப்ரெட்டு ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்தால் மேலே கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாகிடும். இப்போ இது மாதிரியே நம்ம எல்லா ப்ரெட்டையும் திரட்டிட்டு ஒரு கட்டரோ அல்லது இந்த மாதிரி ஒரு பவுல் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஒரு மைதா மாவோ கோதுமாவோ திரட்டினா வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும், நல்லா மேல் மாவுக்கு இருக்கிற மாதிரியே. இப்போ இந்த கட் பண்ண ஓரங்களையும் நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல, இதையும் நம்ம இது கூட சேர்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பீஸ்க்குள்ளே நமக்கு தேவையான அளவுக்கு உருளைக்கிழங்கு மசாலா வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக இது உருளைக்கிழங்கு மசாலா வச்சு பண்ணியிருக்கேன். இதையே நீங்கள் வந்து சிக்கன் மசாலாவோ அல்லது காளான், பன்னீர் எது வேணால் வந்து நீங்கள் அந்த மாதிரி மசாலா பண்ணி வைக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நமக்கு தேவையான அளவுக்கு மசாலா வச்சுட்டு இதை நல்லா இந்த மாதிரி மடித்தோம்னா இப்படி ஒரு ஷேப் கிடச்சிரும். இதை ஃபுல்லாக கவர் பண்ண வேண்டாங்க, இந்த மாதிரி இருந்தாலே நல்லாயிருக்கும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரியே நம்ம எல்லா ப்ரெட்டுக்குள்ளேயும் வச்சுக்கலாம். நமக்கு எத்தனை பீஸ் தேவையோ அது மாதிரி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த அந்த ஓரங்களை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை நல்லா வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்த பவுடரை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிங்க.
இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பைண்டிங்காக நான் கடலை மாவு சேர்க்க போகிறேன். அந்த கடலை மாவு இல்லை அப்படின்னா கடலை மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு அல்லது மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு மாவு சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழையில் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாவை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த அந்த ப்ரெட்டையும் பவுடர் பண்ணி சேர்த்துருக்கிறதுனால இது மேல் கோட்டிங் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ இது ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஓரளவுக்கு நம்ம இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்தாச்சு. கடைசியாக இது கூட ஒரு சிட்டிகை கொஞ்சம் கம்மியாகவே சோடா உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதை இந்த மாவில் கோட் பண்ணி எடுக்க போகிறோம். இதை எண்ணெயில் பொரிக்கிறதுனாலும் பொரிக்கலாம், இல்லை உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா மாவை கோட் பண்ணிவிட்டு ஒரு தவாவில் நீங்கள் நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக வச்சாலுமே இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா மேல் கோட்டிங் கிறிஸ்பியாக வரும். எண்ணெயில் பொரிக்க விரும்பாதவங்க நீங்கள் அந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். இப்போ நான் ஒரு சின்ன கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஒரு ஒரு இதை வந்து மாவில் கோட் பண்ணி எண்ணெயில் போட்டுக்கலாம். இது ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, ஏன்னா வந்து சட்டு சட்டுன்னு கலர் மாறிடும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிக்கலாம். அதே சமயம் இது எண்ணெய் உறிஞ்சாது, ஏன்னா வந்து ப்ரெட்டை வந்து நம்ம மேலே கோட் பண்ணிட்டதுனால எண்ணெய் உரியும் உரியாது. நல்ல ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது சமோசா, பப்ஸு இது மாதிரி கேட்கும்போது ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய ப்ரெட்டு உருளைக்கிழங்கு வச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். இது கிட்டத்தட்ட சாப்பிட்றதுக்கு அதே டேஸ்ட்டில் இருக்குங்க, நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு அந்த பக்கமும் நல்லா வந்ததும் எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். சுட சுட நம்மளோட பிரெட் மசாலா ரெடி ஆகிடுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை டொமேட்டோ சாஸோடு வச்சு சர்வ் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.